உங்கள் பாதங்களை தொட்டு நான் கேட்கின்றேன் தமிழ்நாட்டில் உள்ள விவசாய பெருமக்களே உங்கள் பாதங்களை தொட்டு நான் கேட்கின்றேன் திமுகவை விரட்டி அடியுங்கள் திமுக ஆட்சியை விரட்டி அடியுங்கள் திமுக விவசாயிகளுடைய விவசாயிகளுடைய விரோதி உலகத்திலே மிக கொடூரன் யாரு சொல்லுவோம் நம்ம இல்ல உலகத்துல உலக அரசியல ஒரு கொடூரம் ஒருத்தன் அவன் ஹிட்லர் ஹிட்லர் அப்படிப்பட்ட ஹிட்லர் கூட விவசாயிகளை கொடுமைப்படுத்தல விவசாயிகளை ஜெயில அடைக்கல ஆனா நம்லரு விவசாயிகளை கொடுமையானது நமக்கு சோறு போடுகின்ற கடவுள் விவசாயிகள் அப்படிப்பட்ட விவசாயிகளை ஏழு பேரை குண்டர் சட்டத்தில் போட்டது இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய விவசாயிகள் மன்னிக்கவே கூடாது குண்டர் சட்டத்தில் யாருமா போடுவா கஞ்சா வைக்கிறவனை போடுவாங்க சாராய வைக்கிறவன் கள்ள சாராய வைக்கிறவன் கற்பை வைக்கிறவன் பாலியல் கொடுமை அரிசி கடத்துறவன் மணல் கடத்துறவன் கொலை செய்யறவன் அடிக்கிறவன் இவங்களை தான் குண்டர் சட்டத்தில் போடுவாங்க ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் யாரை போட்டார் குண்டர் சட்டத்துல நமக்கு சோறு போடுகிற கடவுள் விவசாயிகளை ஏழு பேரை குண்டர் சட்டத்துல போட்ட ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை தூக்கி அறிய வேண்டும் நேரம் வந்து விட்டது அதற்கு அதெல்லாம் நான் சொல்றேன் விவசாய பெருமக்கள் இதெல்லாம் நீங்க மறக்காதீங்க மன்னிக்க கூடாது இந்த திமுகவை அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள் ஒன்று